எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து குவாண்டம் இரண்டாவது பாகம். ஆன்மீகத்துக்கும் குவாண்டமத்துக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்ல போகிறோம். இப்போது குவாண்டமோட நம்பர் வந்து நான் எட்டாம் நம்பர் சொல்லிட்டேன். ஒரு வளையம் வந்து பூமி சம்மந்தப்பட்டது, ஒரு வளையம் வந்து யூனிவர்ஸ் சம்மந்தப்பட்டது. இப்போது பூமி சம்மந்தப்பட்ட வளையம் எதுனா இந்த உடம்பு, புற உடம்பு, வெளியே தெரிகிற உடம்பு வந்து பூமி சம்மந்தப்பட்டது. யூனிவர்ஸ் சம்மந்தப்பட்டதுன்னா உன்னோட இன்விசிபிள் பாடி, அது யூனிவர்ஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ உன்னோட கான்ஷியஸ் எல்லாமே இந்த புற உலகத்தை சார்ந்தே இருக்குது, அதாவது வெளியே இருக்கிற குவாண்டம் சார்ந்தே இருக்குது. இதனால் என்ன ஆகுனா, இந்த கா இந்த குவாண்டம் படி எவன் ஒருத்தோட உயிரை தன் உயிரை வெளியே விடுறானோ அவன் இந்த வளையத்துக்குள்ளே தான் சுற்றுவான். இந்த வளையத்துக்குள்ளே சுற்றி அந்த உடம்பை தேடிக்கிட்டே இருப்பான். இப்போ இந்த உடம்பு தேடிக்கிட்டே இருக்கும்போது இவனோட அளவீசுக்கு ஏற்ற மாதிரி உடம்பு ஒன்று டிஎன்ஏ உருவாகினா தான் இவன் இந்த உடம்புக்கு அவன் கிடைக்கும். இந்த அளவீசுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு உடம்பு டிஎன்ஏ கிடைக்கலனா மறுபடியும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் இந்த கிடைக்கிற வரைக்கும். இல்லை நிறைய சயின்ஸ் விளையாட்டுலாம் நிறைய இருக்குது, நான் ஒன்று ஒன்று அப்புறமா சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு வளையம்னா யூனிவர்ஸோட ரெண்டாவது வளையம் உள்ளே இருக்கிற குவாண்டம் எட்டாம் நம்பரில், அது வந்து இன்விசிபிள். அந்த இன்விசிபிளுக்கு எவன் போகிறான்னா தன் சுவாசத்தை எவன் கட்டுப்படுத்துகிறானோ அவன் தான் அதுக்குள்ளே நுழைய முடியும் ரெண்டாவது குவாண்டமுக்குள்ளே. அதாவது வெளியே தெரிகிற உடம்பு வந்து ரெண்டாவது குவாண்டம், உள்ளே இருக்கிற இன்விசிபிள் வந்து ஃபஸ்ட்டு குவாண்டம். இது ரெண்டும் சேர்த்தா எட்டாம் நம்பர். நான் சொல்கிறது புரியுங்களா? அதான் எட்டுக்குள்ளே உலகம் இருக்குது பாறையா. நன்றி, வணக்கம். மீதி அடுத்த கருத்தில் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.